பெங்களூரு சிறையில் சசிகலாவுக்கு எந்த வசதிகளும் செய்து தரப்படவில்லை எனவும் அதனை அவர் விரும்பவும் இல்லை எனவும் பெரம்பூர் எம்எல்ஏ வெற்றிவேல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து சட்ட விதிகளுக்கும் உட்பட்டுதான் சசிகலா சிறையில் உள்ளார் எனவும் வெற்றிவேல் குறிப்பிட்டார்.
ஆரம்பத்தில் சிறைச்சாலைக்கு போன உடனே சிறைச்சாலையினுடைய ட்ரெஸ் தான் கொடுத்தாங்க, உடை தான் கொடுத்தாங்க. அந்த உடை தான் உடுத்தி நின்றாங்க. ஆனால் சிறை மேனுவல், சிறையில் எந்தெந்த கைதிக்கு என்னென்ன மாதிரி ட்ரெஸ்ஸுன்னு ஒரு ட்ரெஸ் கோட் இருக்குது. கடுங்காவல் தண்டனை, 7 வருஷம் மேலே இருக்கிற தண்டனை, இந்த மாதிரி தண்டனைக்கு மட்டும்தான் சிறையினுடைய அந்த உடையை வந்து அணிய வேண்டும். இது வந்து சிம்பிள் இம்ப்ரெஸ்மெண்ட். இதில் வந்து அவங்க வச்சுருக்க ட்ரெஸ்ஸை போட்டுக்கலான்றது சட்டம். சட்டத்தை மீறி ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் ஒரு டிவியில். அது வந்து கேரிடார், ஒரு கேரிடார். அது வந்து ஜெயில் உள்ள நடந்து போகிற ஒரு இடம். கீழேருந்து படிக்கட்டுலேருந்து ஏறி வந்து விசிட்டர்ஸை பார்க்கறதுக்கு அந்த கேரிடார் வழியாக போய் சூப்பரண்ட் எதிரில் தான் விசிட்டர்ஸே பார்க்க முடியும் அவங்க. அது அங்கே வந்து எந்த வசதியும் அவங்களுக்கு செய்து தரப்படவில்லை. எந்த வசதியும் அவங்க விரும்பவும் இல்லை. இன்ஃபேக்ட் நான் வந்து ஒரு சுச்சுவேஷனில் போய், அம்மா நீங்கள் சென்னை ஜெயிலுக்கே வந்துருங்கன்னு சொன்னால் நான் வரமாட்டேன், இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க எந்த வசதியும் எதிர்பார்த்துலாம் அங்கே இல்லை.